சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக: தாக்குதலுக்கு தயாராகுங்கள், செங்கடல் கப்பல்களுக்கு ஹவுதிகள் மின்னஞ்சல் எச்சரிக்கை, ஈரானில் உள்ள அணு ஆயுத தளங்கள் மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேல் திட்டம், தாறுமாறாக உயர்ந்த எண்ணெய் விலை, காசா தாக்குதலில் 3 மூத்த ஹமாஸ் தலைவர்கள் பலி, இஸ்ரேல் ராணுவம் அறிவிப்பு, வரிசையாக பறந்த ஈரானின் ஏவுகணைகள், நொடியிடையில் தப்பிய பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக செங்கடல் பாதையில் பயணிக்கும் கப்பல்களுக்கு ஈரான் ஆதரவு ஹவுதிகள் மின்னஞ்சல் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்து வரும் நிலையில் கடந்த நவம்பர் மாதத்தில் இருந்தே செங்கடல் பாதையில் பயணிக்கும் சுமார் 100 கப்பல்கள் மீது ஹவுதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அவர்கள் 2 கப்பல்களை மூழ்கடித்து மற்றொன்றை கைப்பற்றி குறைந்தது 4 கடற்படையினரை கொன்றுள்ளனர். இஸ்ரேல் துறைமுகங்களுக்கு செல்லும் கப்பல்கள் அல்லது இஸ்ரேலில் இருந்து புறப்படும் கப்பல்கள் மீதே ஹவுதிகள் தாக்குதல் முன்னெடுத்துள்ளனர். தாக்குதல் தொடர்பில் எச்சரிக்கும் மின்னஞ்சல்களை கப்பல் நிர்வாகங்களுக்கு மே மாத இறுதியில் அனுப்பியுள்ளனர். குறைந்தது 6 கிரேக்க கப்பல் நிறுவனங்களுக்கு எச்சரிக்கை செய்துள்ளனர். நவம்பர் மாதத்திலிருந்து இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா தொடர்புடைய கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இதில் இஸ்ரேலுடன் தொடர்பில்லை என்றாலும் கொஞ்சம் தொடர்பிருந்தாலும் கிரேக்க கப்பல் நிறுவனங்களையே ஹவுதிகள் குறிவைத்துள்ளனர். 2014 ஹவுதிகள் சனா நகரை கைப்பற்றி சர்வதேச நாடுகளால் அடையாளப்படுத்தப்பட்ட அரசாங்கத்தை வெளியேற்றினர். கடந்த ஜனவரி மாதம் ஹவுதிகளை பயங்கரவாத குழுக்கள் என அமெரிக்கா அடையாளப்படுத்தியது. கப்பல் நிர்வாகங்களுக்கு மின்னஞ்சல் அனுப்பிய விவகாரத்தை ஹவுதிகள் உறுதி செய்ய மறுத்துள்ளனர். ஹவுதிகள் அளித்த நெருக்கடியால் பல சரக்கு கப்பல்கள் ஆப்பிரிக்காவை சுற்றி மிக நீண்ட பாதையில் செல்ல வேண்டும் என்ற நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இதனால் சுயஸ் கால்வாய் வழியாக போக்குவரத்து நவம்பர் 2023க்கு முன் மாதத்திற்கு சுமார் 2000 கப்பல்கள் என இருந்து ஆகஸ்டில் 800ஆக குறைந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது மத்திய கிழக்கில் போர் நெருக்கடி அடுத்த கட்டத்தை எட்டியுள்ளது. ஹிஸ்புல்லா தலைவர் சையத் ஹசன் நஸ்ரல்லா உட்பட லெபனானில் போராளி தலைவர்கள் பலர் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது 180க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளால் ஈரான் தாக்கியது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து ஈரானின் ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் நிர்வாகத்தின் அடுத்த யுத்த நகர்வு இதுவாக இருக்கலாம் என விவாதித்ததாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் குறிப்பிட்டுள்ளார். லெபனானில் தாக்குதல்களை தீவிரப்படுத்தி வரும் இஸ்ரேல் ஈரானின் அணு ஆயுத தளங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் ஈரானின் பொருளாதாரத்தை சீர்குலைக்கும் விதமாக அங்குள்ள எண்ணெய் ஆலைகள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் ராணுவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி ஈரானின் எதிர்பாராத ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடி தரும் வகையில் அந்த நாட்டின் எண்ணெய் கிடங்குகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த திட்டமிட்டு வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் விவாதித்துள்ளார். இந்த தகவல் வெளியானதை அடுத்து எண்ணெய் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. மேலும் வியாழக்கிழமை முன்பு ஈரான் மீது தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுக்கும் என்று தாம் எதிர்பார்க்கவில்லை என்றும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தெரிவித்துள்ளார்.
ஈரானின் எண்ணெய் கிடங்குகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதை அமெரிக்கா ஆதரிக்கிறதா என்ற கேள்விக்கு பதிலளித்துள்ள ஜோ பைடன் அது குறித்து விவாதித்து வருவதாகவும் ஜோ பைடன் குறிப்பிட்டுள்ளார். ஜோ பைடனின் கருத்துக்களை தொடர்ந்து மத்திய கிழக்கில் போர் சூழல் அதிகரித்து வருவதால் எண்ணெய் விலைகள் சுமார் 5% உயர்ந்தன. இந்த நிலையில் லெபனானில் இருந்து பிரித்தானியர்கள் இன்றே வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கை அரசாங்கம் தரப்பில் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் குறைந்த எண்ணிக்கையிலான விமான சேவைகளை பிரித்தானிய அரசாங்கம் லெபனானில் இருந்து ஏற்பாடு செய்துள்ளதாகவும் வியாழக்கிழமை அதிக எண்ணிக்கையிலான விமான சேவைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லாமி தெரிவிக்கையில் லெபனானில் சூழ்நிலை மோசமடைந்து வருவதாகவும் லெபனானில் உள்ள பிரித்தானிய பிரஜைகளின் பாதுகாப்பு எங்களின் முதன்மையான முன்னுரிமையாக தொடர்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் நேற்றிரவு மேலும் குண்டு வெடிப்புகள் நிகழ்ந்தன. லெபனானின் சுகாதார அமைச்சகம் புதன்கிழமை வெளியிட்டுள்ள தகவலில் மத்திய பெய்ரூட்டில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தின் மீது இஸ்ரேல் ராணுவம் முன்னெடுத்த வான்வெளி தாக்குதலில் குறைந்தது 6 பேர் கொல்லப்பட்டதாகவும் 7 பேர் காயங்களுடன் தப்பியதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் ஹிஸ்புல்லா படைகளுடன் லெபனான் ராணுவமும் களமிறங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் 3 மாதங்களுக்கு முன்பு நடந்த தாக்குதலில் 3 ஹமாஸ் தலைவர்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் நேற்றைய தினம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் காசா மீது நடத்திய ஒரு வான்வெளி தாக்குதலில் ஹமாஸ் அரசின் தலைவர் ரஹி முஸ்தகா கொல்லப்பட்டதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. ஹமாஸின் அரசியல் பணியகத்தின் பாதுகாப்பு பணியகத்தில் இருந்த சமே அல் சிராஜும் கொல்லப்பட்டார். இந்த தாக்குதலில் கமாண்டர் சமி ஓடேவும் கொல்லப்பட்டார். இதில் ரஹி முஸ்தகா சீனியராக செயல்படுகிறார். அவர் ஹமாஸ் படையின் முடிவுகளை எடுப்பது வழக்கம். ஹமாஸ் தலைவர் யக்யா சின்வாரின் வலதுகரமாக முஸ்தகா அடையாளம் காணப்பட்டுள்ளார். கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் இவரை சர்வதேச பயங்கரவாதியாக அமெரிக்கா அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கத்தாரின் Amir Emir Sheikh Tamim bin Hamad Al Thani கூறுகையில், தற்போது இஸ்ரேலினால் நடத்தப்படும் கொடூரமான தாக்குதலுக்கு எதிராக கத்தார் லெபனானை ஆதரிக்கிறது. அனைத்து இடம்பெயர்ந்த மக்களுக்கும் இந்த ஆக்கிரமிப்பினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் மனிதாபிமான நிவாரண உதவிகளை வழங்க விரைவான நடவடிக்கை மற்றும் தேவையான அனைத்து ஆதாரங்களையும் வழங்குவதற்கு நான் உத்தரவிட்டுள்ளேன். காசா மீதான போரை நிறுத்துவதில் சர்வதேச சமூகம் தோல்வியடைந்தது. ஆக்கிரமிப்பாளர்கள் சிறிதளவு பொறுப்பும் இல்லாமல் மோதலை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளிலேயே ஈடுபடுகின்றனர் என்று அவர் சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இஸ்ரேலின் டெல் அவிவ் மீது ஈரான் முன்னெடுத்த ஏவுகணை தாக்குதலில் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் பயணிகள் விமானம் ஒன்று நூலிலையில் தப்பியதாக பகிர் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ஐக்கிய அமீரகத்தின் துபாய் மாகாணம் நோக்கி பறந்த விமானம் ஒன்றின் விமானி அதிரவைக்கும் காணொலி ஒன்றை பதிவு செய்துள்ளார். இது மட்டுமின்றி ஈரான் ஏவுகணை தாக்குதலை முன்னெடுக்கும் முன்னர் விமானம் பறக்க தடையேதும் அறிவிக்கப்படவும் இல்லை. மேலும் ஈரானும் எச்சரிக்கை ஏதும் விடுக்காமல் ஏவுகணை தாக்குதலை முன்னெடுக்க பல விமான சேவைகள் தங்கள் பாதைகளை மாற்றிக்கொண்டனர். வெளியான தரவுகளின் அடிப்படையில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையேயான வான்வெளியில் மட்டும் ஏவுகணை தாக்குதல் நடந்தபோது விமானங்கள் பறக்கவில்லை என்பது தெரியவந்துள்ளது. இதன்படி பாரிஸ் நகரிலிருந்து மும்பை நகருக்கு புறப்பட்ட ஏர் பிரான்ஸ் விமானம் ஒன்று சுமார் 4 மணி நேரம் பறந்த பின்னர் ஏவுகணை தாக்குதலை அடுத்து மீண்டும் பாரிஸ் திரும்பியுள்ளது. இதனால் அந்த விமானமானது 4 மணி நேர தாமதமாக மீண்டும் புறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பெய்ரூட் மற்றும் டெல் அவிவ் நகரங்களுக்கான விமானங்கள் குறைந்தபட்சம் அக்டோபர் 8 வரை மீண்டும் தொடங்கப்படாது என்று ஏர் பிரான்ஸ் தெரிவித்துள்ளது. ஈரான் ஏவுகணை தாக்குதலின் போது நூலிலையில் தப்பிய நிலையில் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவிக்கையில், பயணிகளின் பாதுகாப்பு என்பது எப்பொழுதும் எங்களின் மிக உயர்வான முன்னுரிமைகளில் ஒன்று. அதற்கேற்ப எங்களது செயற்பாடுகளை நாங்கள் தொடர்ந்து மதிப்பீடு செய்து சரி செய்கிறோம் என தெரிவித்துள்ளார். செவ்வாய்க்கிழமை ஈரான் முன்னெடுத்த தாக்குதலில் 90% இலக்குகள் அளிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் F-35 போர் விமானங்கள் பல மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இஸ்ரேலின் மொசாத் உளவுத்துறை தலைமையகத்திற்கு அருகிலுள்ள பகுதியும் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கில் நிகழும் பதற்றங்களுக்கு மத்தியில் பிராந்திய அமைதியின்மை காரணமாக ஈராக், ஈரான் மற்றும் ஜோர்டான் ஆகிய நாடுகளுக்கான விமானங்களை 3 நாட்களுக்கு ரத்து செய்துள்ளதாக துபாயை தளமாக கொண்ட எமிரேட்ஸ் விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.